ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நோன்பு திறக்கும்போது நல்லா சில்லுன்னு ரிச் அண்ட் டேஸ்டியாக இருக்கிற மாதிரி மிக்சடு ஃப்ரூட் கஸ்டர்ட் தாங்க நம்ம செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சின்ன குழந்தைங்கலேருந்தே பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஸ்டர்ட் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த அரை லிட்டர் பாலில் ஒரு 5-6 பேர் அளவுக்கு நம்ம சாப்பிடலாம். இப்போ பாலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். அது வந்து ஆறுன பாலில் சேர்த்துக்கோங்க. சூடான பாலில் சேர்த்தோன்னா கட்டி விழுந்துடும். இப்போ பால் சேர்த்துட்டு இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே சூடான பாலில் கொட்டினாக்க இது வந்து கட்டி தட்டி போயிடும். அதனால் இது போல் நல்லா கரைச்சிட்டு நம்ம பாலில் சேர்த்துக்கிறலாம். இப்போ பாலில் சேர்த்தாச்சு. நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து ஒட்டி போயிடும். இது நல்லா கொதித்து திக்காய் வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பால் நல்லா கொதித்து திக்காயிடுச்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வெண்ணிலா ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். இந்த கஸ்டர்டில் நிறையா ஃப்ளேவர் இருக்குது. ஸ்ட்ராபெரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு எப்போவுமே வெண்ணிலா தான் பிடிக்கும். அதனால் நான் வெண்ணிலா தான் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, காஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு 2-3 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக சாப்பிட்றவங்க ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுங்க. நான் வந்து நோன்பு திறக்க செய்கிறதுனால இப்போ இதை வச்சுட்டு நல்லா ஒரு நோன்பு திறக்கும் போது எடுத்து தான் நான் பழங்கள் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது கூலானதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. நல்லா சில்லுன்னு திக்காக சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதில் இப்போ நம்ம பழங்கள் மிக்ஸ் பண்ணிடலாம். இதை இன்னொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லா சில்லுன்னு திக்காக ரெடியாக இருக்குது. பழங்கள் வந்து உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சடாக எல்லா பழமும் கலந்து தான் சேர்க்க போகிறேன். இனிப்பு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் வந்து பச்சை திராட்சை, கருப்பு திராட்சை, வாழைப்பழம் இது போல் நிறையா வச்சுருக்கேன். ஆப்பிள், ஸ்ட்ராபெரி இப்படி உங்களுக்கு எந்த பழம் கலர்ஃபுல்லாக வேணுமோ அது போல் நீங்கள் பழம் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லா பழத்தையும் இது கூட நட்ஸும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பழத்தையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெண்ணிலா ஃப்ளேவர் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வெண்ணிலா ஃப்ளேவர் வேணும்னா கொஞ்சம் எசன்ஸ் நீங்கள் சேர்த்துக்கிறலாம்.
பழங்கள்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், நல்லா சில்லுன்னு சூப்பரான ஃப்ரூட் கஸ்டர்ட் நமக்கு ரெடி ஆகிடும். இதை அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் சில்லுன்னு சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க அப்படியே பாலை வந்து வெளியில் வச்சு ஆற விட்டுட்டு இது போல் பழங்கள் நட்ஸு போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நோன்பு திறக்கும்போது சில்லுன்னு இந்த மாதிரி இனிப்பாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இது உடம்புக்குமே ரொம்ப நல்லது தான். நம்ம குழந்தைங்க சாப்பிடாத பழங்களெல்லாம் இது போல் நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். அவ்வளோ தாங்க, நல்ல பயங்கரமான வெயில் நமக்கு ஆரம்பிச்சிருச்சு. நோன்பு திறக்கும்போது எதிராக சில்லுன்னு இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அதில் வந்து நல்ல பழங்கள்லாம் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி மிக்சடு ஃப்ரூட் கஸ்டர்டு எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதிலே நம்ம சேமியா, ஜவ்வரிசி இது எல்லாமே சேர்த்து செய்யலாம். சேமியா சேர்த்து செஞ்ச ரெசிபி வந்து நம்ம சேனலில் லாஸ்ட் வீக் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இஃப்தார் ரெசிபிஸ்னு இருக்குது. இன்னும் நிறையா இஃப்தார் ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த மிக்சடு ஃப்ரூட் கஸ்டர்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சலாம் அலைக்கும்.